ಅಂಬಾ ಪೂರ್ತಿಕ್ಕೆ ಕುರಿ ವಿಷಯಗಳ ಕರೆಕ್ಟ ಸುಳಿyorum ಉದಾಹರಣೆಗೆ ಟ್ರೇಡಿಂಗ್ ಪಾಪ ಅಂದ್ರೆ ಕೊರಗಳ ಬಗ್ಗೆ ಅದಿಮ ಸುಳಿyorum ಲಾಸ್ಟ್ ಏವ್ರಿ ಲಾಸ್ಟ್ ನೇ ಮತ್ತೆ ಅದಕ್ಕೆ ನಾವು ಅದ್ಮ ಟ್ರೇಡಿಂಗ್ ಕೊರಂಚ್ ಅದ ಮೇಲೆ ರಾಜ ಸಂಬಂಧ ನಾವು ಈ ಒಂದು ಎಕ್ಸೈಟ್ ಮಾಡಿ ಮಾಡ್ತೀವಿ ಅಂದ್ರೆ ಟ್ರೇಡಿಂಗ್ ಮಾಡ್ತಿರೋನೇ ಸಮವಾಗೋದು ನಾವು ಒಂದು ರೆಕಾರ್ಡ್ ಮಾಡಿ ಪಾಾ ಆಕ್ ಅಂದ್ರೆ ಟ್ರೇಡಿಂಗ್ ಅಂದ್ರೆ ನಾವು ಮಾಡ್ತೀವಿ ಐರ ವರ್ಷಕ್ಕೆ ನೀಡಿ ಏನ ನಿನ್ನ

அந்த பள்ளியுடைய நிறுவனர் வந்து ஃபவுண்டர் வந்து எங்கள் தகப்பனார் அக்பர் அலி அவங்க ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தியில் இந்த ஸ்கூலை ஆரம்பித்தாங்க இதோட சேர்த்து ஐடிஐயையும் சேர்த்து ஆரம்பித்தாங்க ரெண்டாயிரத்தி ஆரம்பிக்கும் போது இந்தியன் டெக்னாலஜி இன்ஸ்டியூட்னு சொல்லிட்டு ஐடிஐயும் இந்தியன் சிட்டி ஸ்கூல்னு சொல்லிட்டு இந்த ஸ்கூலை ரெண்டுமே ஆரம்பிச்சாங்க ரெண்டாயிரத்து ரெண்டுக்கு அப்புறம் அந்த ஸ்கூல் அப்படியே டெவலப் ஆகிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் நம்ம ஆகி அப்படியே ஃபிஃப்த் வரையும் உள்ள ஸ்கூல்ஸ் நம்ம ரன் பண்ணிட்ருந்தோம் இல்லை வாக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் நிறைய ஏழை மாணவர்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க அதே போல வாப்பு இருக்கக்கூடிய காலங்களில் வாப்பு நிறைய ஹிந்தி கிளாஸஸ் அந்த மாதிரி அரபி கிளாஸஸ் அந்த கிளாஸ்லாம் நிறைய விளக்கு வாப்பு எடுத்திருக்கு பிள்ளைங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் போதிச்சிருக்காங்க இந்த ஐடிஐ சொல்லி ஐடிஐ இப்போ நடந்துட்டு இருக்காங்க இல்லை வாப்பு இருக்கும் போது அதை ஸ்டாப் பண்ணிடுச்சு க்ளோஸ் பண்ணிடுச்சு அதை வந்து ஐடிஐக்கு அவ்வளோ எதிர்பார்த்தது இல்லை வாப்புக்கு என்ன ஆஷை அப்படின்னா தொழிற்கல்வியை நம்ம ஊரில் போதிக்கணும் அப்படிங்கிறது வதிர்பார்க்கும் மான மாநிலங்கள் வரல அந்த தொழிற்கல்விக்கு இல்லை இங்கே எல்லாம் தஞ்சாவூர் போனம்தான் அதிகம் போனதுனால அது வாப்பு அதை ஸ்டாப் பண்ணிடுச்சு இந்த தகப்பனார் ஸ்டாபனார்ங்கிறீங்க ஸ்டாபனர் வந்து இப்போ எத்தனை ஆண்டு காலம் அந்த பள்ளியை அவங்க

அதை அப்படியே உட்கூடாது பாதில அப்படிங்கிற எண்ணத்துல தன்னுடைய மன அபரவம் இல்லை அவங்க உங்க வந்து உடனே அதை பொறுப்பு எடுத்துக்கிட்டு சிறந்த முறையில் முறையில தந்தை சுவாமிக்கு மந்திரம் இல்லை என்பது போல அந்த பள்ளியை வந்து சிறப்பான முறையில் முறையில நடந்துட்டு இருக்கீங்க அதுக்காக நம்பிய சிரமமான வாழ்க்கையை நம்பியாப்தால வளரணும் இவங்களுக்கு நண்பர் நீங்க சாரனுடைய வாழ்த்து இருக்கும் அவர் உங்களுக்கு கடைசியா சொன்ன அறிவுரைகள் இந்த பள்ளி விடத்தை சொன்ன அறிவுரை பொதுவான அறிவுரைகள்

இப்ப நீங்க முதல் சாதாரணமாக வழிய பேசி நீங்க ஒரு வார்த்தை சொல்லிங்க நீங்க ஞாபகம் சொல்லுறேன் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த சேவையை நம்ம தம்பி செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு தெரியலன்னா பொதுவாக எல்லா பள்ளிக்கூடத்துலையும் ஜிமா அதில் இருந்த கொஞ்சம் விபா ஸ்கூலில் எழுதி விட்டுருவாங்க ஸ்கூலில் போகிறதுக்கு போய் பள்ளியை பள்ளியாசி தரும் அப்படின்னு ஆனால் நம்ம தம்பி வந்து ஒரு அந்த க்ளோஸ் சொன்னாலும் பிள்ளைகள்லாம் வெளியில் இருக்கும் ஆனால் இவங்களே பயம்

அசரோ முடியாது இந்த தொட்டுக்கு போறாங்க ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய தரப்பனாரை பத்தி நேரத்தில் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் எனக்கு நல்ல ஒரு நண்பர் குவைத்துல அவருடைய மக்களுக்காக நம்ம துவா செய்யும் அவர் கல்வியை வளர்த்து விட்டாரு நீங்க வளர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு சிறந்த முறையில் அந்த பொறுப்பை நிறைவு செய்யுங்க அதுதான் அவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவி நன்மை அவங்களுக்கு அதுதான் சதக்கத்தில் ஜாரியா வளர்ச்சி அடைய நம்மிட செல்வம் மீண்டும் ஒரு முறை உங்களுடைய வாழ்க்கை நிறைவு செய்கிறேன் செய்திகளில் நலம் நாடும் நம் மீடியா